திருச்சிற்றம்பலம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் அருளிய சைவ வினாவிடை பாகம் மூன்று, நித்திய கரும இயல். நாள்தோறும் நியமமாக எந்த நேரத்திலே நித்திரை விட்டு எழுதல் வேண்டும்? சூரியன் உதிக்க ஐந்து நாழிகைக்கு முன் நித்திரை விட்டு எழுவது உத்தமம். மூன்றே முக்கால் நாழிகைக்கு முன் எழுவது மத்திமம். உதயத்தில் எழுவது அதமம். நித்திரை விட்டு எழுந்தவுடன் யாது செய்தல் வேண்டும்? ஜலம் வாயில் கொண்டு இடப்புறத்திலே கொப்புளித்து முகத்தையும் கை கால்களையும் கழுவி ஆச்சமனம் பண்ணி வடக்கு முகமாக வேணும் கிழக்கு முகமாக வேணும் இருந்து விபூதி தரித்து கொண்டு குரு உபதேசித்த பிரகாரம் சிவபெருமானை தியானித்து சிவ மூல மந்திரத்தை இயன்ற மட்டும் ஜபித்து அருட்பாக்களினாலே உச்ச இசையோடு தோத்திரம் செய்தல் வேண்டும். சிவ தியானம் முதலியவை செய்தபின் செய்யத்தக்கவை யாவை? அவசிய கருமம், சௌச்சம், தந்தாவனம், ஸ்நானம், சந்தியாவந்தனம், சிவபூஜை, சிவாலய தரிசனம், சிவ சாத்திர பாராயணம், தேவார திருவாசக பாராயணம், மத்தியான சந்தியாவந்தனம், போஜனம், சிவ சாத்திர படனம், சாயங்கால சந்தியாவந்தனம், சிவாலய தரிசனம், சிவபுராண சிரவணம், சயனம் என்பவைகளாம். ஸ்நானம் செய்யத்தக்க நீர்நிலைகள் யாவை? நதி, நதி சங்கமம், ஓடை, குளம், கேணி, மடு முதலியவைகளாம். நதி சங்கமமாவது இரண்டு ஆறுகள் சந்தித்த இடமாம். ஆறும் கடலும் கூடிய இடம் எனினும் அமையும். குளிர்ந்த ஜலத்திலே ஸ்நானம் செய்ய மாட்டாத பிணியாளர் யாது செய்தல் வேண்டும்? ஸ்நானம் செய்தவர் சுத்தி செய்யப்பட்ட ஸ்தானத்திலே சுத்தி செய்யப்பட்ட பாத்திரத்திலே வைத்த வெந்நீரை அவர் ஒரு பாத்திரத்திலே விட விட எடுத்து ஸ்நானம் செய்து தோய்த்து உலர்ந்த வஸ்திரத்தினால் ஈரத்தை துவட்டி உலர்ந்த வஸ்திரம் தரித்து பதினோரு மந்திரத்தை ஒரு தரம் ஜபித்து கொண்டு சந்தியாவந்தனம் முதலியன செய்யலாம். வியாதியினாலே ஸ்நானம் செய்ய மாட்டாதவர் யாது செய்ய வேண்டும்? கழுத்தின் கீழ், அரையின் கீழ், கால் என்னும் இவைகளுள் ஒன்றை இயன்றபடி சலத்தினாலே கழுவிக்கொண்டு கழுவாமல் எஞ்சிய உடம்பை ஈர வஸ்திரத்தினால் ஈரம் படும்படி துடைத்து அவ்வீரத்தை துவட்டி தோய்த்து உலர்ந்த வஸ்திரம் தரித்து பதினோரு மந்திரத்தை ஒரு தரம் ஜபித்து கொண்டு சந்தியாவந்தனம் முதலியன செய்யலாம். இந்த ஸ்நானம் காபில ஸ்நானம் என்று பெயர் பெறும். ராத்திரி ஸ்நானம் செய்யலாமா? யாகம், சந்திர கிரகணம், சிவராத்திரி, மாசப்பிறப்பு, மகப்பேறு என்பவைகளின் மாத்திரம் ராத்திரி ஸ்நானம் செய்யலாம். தீண்டலினாலே எவ்வப்பொழுது குற்றமில்லை.
சிவ தரிசனத்திலும் திருவிழாவிலும் யாகத்திலும் விவாகத்திலும் தீர்த்த யாத்திரையிலும் வீடு அக்னி பற்றி எரியும் காலத்திலும் தேச கலகத்திலும் ஜன நெருக்க தீண்டலினாலே குற்றமில்லை. ஸ்நானம் சரீர சுத்திக்கு மாத்திரம்தான் காரணமா? சரீர சுத்திக்கு மாத்திரமின்றி சரீர ஆரோக்கியத்துக்கும் சித்த சோபனத்துக்கும் ஒருப்பாட்டுக்கும் இந்திரிய அடக்கத்துக்கும் யோகியத்துவத்துக்கும் காரணமாம். விடியற்கால ஸ்நானத்தினாலே பசி உண்டாகும், நோய் அணுகாது. போஜனத்துக்கு உரிய பாத்திரங்கள் யாவை? வாழை இலை, மாவிலை, புன்னை இலை, தாமரை இலை, இருப்பை இலை, பலா இலை, சண்பக இலை, வெட்பாலை இலை, பாதிரி இலை, பலாசு இலை, சுரை இலை, கமுகமடல் என்பவைகளாம். வாழை இலையை தண்டு உரியாது அதனுடைய அடி வலப்பக்கத்தில் பொருந்தும்படி போடல் வேண்டும். கல்லை தைக்குமிடத்து கலப்பின்றி ஒரு மரத்தின் இலை கொண்டே ஒரு கல்லை முழுவதும் தைத்தல் வேண்டும். போஜன பாத்திரங்களை எப்படி இடம் பண்ணி போடல் வேண்டும்? போஜன பாத்திரங்களை ஜலத்தினாலே செவ்வையாக கழுவி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முழ அளவை சதுரச்சிரமமாக புள்ளியின்றி மெழுகி அத்தின் மேலே போட வேண்டும். இலை போட்ட பின் யாது செய்ய வேண்டும்? அதிலே நெய்யினாலே புரோக்ஷித்து லவணம், கறி, அன்னம், பருப்பு, நெய் இவைகளை படைத்தல் வேண்டும். போஜனம் எப்படி பண்ணல் வேண்டும்? இரண்டு கால்களையும் முடக்கி இடமுழந்தாளின் மேலே இடக்கையை ஊன்றிக் கொண்டிருந்து விதிப்படி அன்னம் முதலியவற்றை சுத்தி செய்து சிவபெருமானுக்கும் அக்னிக்கும் குருவுக்கும் நிவேதனம் பண்ணி அன்னத்திலே பிசையத்தக்க பாகத்தை வலக்கையினாலே வலப்பக்கத்தில் வேறாக பிரித்து பருப்பு நெய்யோடு பிசைந்து சிந்தாமல் புசித்தல் வேண்டும். அதன்பின் சிறிது பாகத்தை முன்போல பிரித்து புளிக்கறியோடு ஆயினும் ரசத்தோடாயினும் பிசைந்து புசித்தல் வேண்டும். அதன்பின் மோரோடு பிசைந்து புசித்தல் வேண்டும். கறிகளை இடையிடையே தொட்டுக்கொள்ளல் வேண்டும். இலையிலும் கையிலும் பற்றற துடைத்து புசித்தபின் வெந்நீரேனும் தண்ணீரேனும் பானம் பண்ணல் வேண்டும். உமிழத்தக்கதை இலையின் முற்பக்கத்தை மிதத்தி அதன் கீழ் உமிழ்தல் வேண்டும். போஜனம் பண்ணும் பொழுது செய்யத்தகாத குற்றங்கள் எவை? உண்பதற்கு இடையிலே உப்பையும் நெய்யையும் படைத்து கொள்ளல், போஜனத்துக்கு உபயோகமாகாத வார்த்தை பேசுதல், சிரித்தல், நாய், பன்றி, கோழி, காகம், பருந்து, கழுகு என்பவைகளையும் புலையர், ஈனர், அதிக்ஷிதர், விரதபங்கம் அடைந்தவர், பூப்புடையவள் என்பவர்களையும் பார்த்தல் முதலியன போஜனம் பண்ணும் பொழுது செய்யத்தகாத குற்றங்கள் ஆகும்.
புஜிக்கும் போது அன்னத்திலே மயிர், ஈ, எறும்பு, கொசுகு முதலியன காணப்படின் யாது செய்தல் வேண்டும்? அவைகளை சிறிது அன்னத்தோடு புறத்தே நீக்கிவிட்டு கை கழுவிக்கொண்டு சலத்தினாலும் விபூதியினாலும் சுத்தி பண்ணி புஜித்தல் வேண்டும். போஜனம் முடிந்தவுடன் யாது செய்தல் வேண்டும்? எழுந்து வீட்டுக்கு புறத்தே போய் கை கழுவி விட்டு ஜலம் வாயில் கொண்டு பதினோரு தரம் இடப்புறத்திலே கொப்பளித்து வாயையும் கைகளையும் கால்களையும் கழுவி ஆச்சமனம் பண்ணி விபூதி தரித்தல் வேண்டும். அன்னமல்லாத பண்டங்கள் புசிக்கின் எட்டு தரம் கொப்பளித்து ஆசமனம் பண்ணல் வேண்டும். போஜனம் செய்தபின் வாக்கு சுத்தியின் பொருட்டு யாது செய்தல் வேண்டும்? இல்வாழ்வார் தாம்பூலம் ஒரு தரம் மாத்திரம் புஜிக்கலாம். துறவிகள் கிராம்பு, ஏலம், கடுக்காய், சுக்கு, வான்மிளகு என்பவைகளுள் இயன்றது ஒன்றை புஜித்தல் வேண்டும். ராத்திரியில் எத்தனை நாழிகையின் உள்ளே புஜித்தல் வேண்டும்? எட்டு நாழிகையின் உள்ளே புஜித்தல் உத்தமம். பதினோரு நாழிகை அளவில் மத்திமம். பதினான்கு நாழிகை அளவில் அதமம். அதன்மேல் புஜிக்கலாகாது. போஜன காலத்தில் விளக்கு அவியின் யாது செய்தல் வேண்டும்? போஜனம் பண்ணாது அவ்வன்னத்தை வலக்கையினாலே மூடி விளக்கேற்றி வருமளவும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை மானசமாக ஜபித்து கொண்டிருந்து விளக்கு ஏற்றிய பின் பானையில் அன்னத்தை இடுவித்து கொள்ளாது அவ்வன்னத்தையே புஜித்து கொண்டு எழும்பல் வேண்டும். சூரியன் அஸ்தமிக்கும் போது யாது செய்தல் வேண்டும்? மலஜல விமோசனம் செய்து சௌச்சமும் ஆச்சமனமும் பண்ணி விபூதி தரித்து சிவபெருமானை வணங்கி தோத்திரம் செய்து கொண்டு விளக்கிலே பாடங்களை படித்தல் வேண்டும். அதன் பின் யாது செய்தல் வேண்டும்? போஜனம் செய்து நூறு அடி உலாவி சிறிது நேரம் சென்றபின் சயனித்தல் வேண்டும். எப்படி சயனித்தல் வேண்டும்? கிழக்கேயாயினும் மேற்கேயாயினும் தெற்கேயாயினும் தலை வைத்து சிவபெருமானை சிந்தித்து கொண்டு வலக்கை மேலாக சயனித்தல் வேண்டும். வடக்கே தலை வைக்கல் ஆகாது. வைகறையிலே நித்திரை விட்டு எழுந்து விடல் வேண்டும். சந்தியா காலத்தில் நித்திரை செய்தவன் அசுத்தன். அவன் ஒரு கருமத்துக்கும் யோக்கியன் ஆகான். அவன் தான் செய்த புண்ணியத்தை இழப்பான். அவன் வீடு சுடுகாட்டுக்குச் சமம். இரவிலே காலம்பெற சயனித்து வைகறையில் விழித்தெழுந்து விடுதலினால் பயன் என்ன? சூரியன் உதிக்க ஐந்து நாழிகை உண்டு எனும் காலம் பிராமி முகூர்த்தம் என பெயர் பெறும். சிவ தியானத்துக்கு மனம் தெளிவது அக்காலத்தில்தான். அன்றியும் அக்காலத்தில் விழித்தால் நோய்கள் அணுகாது. ரா நித்திரை பங்கமும் வைகறை நித்திரையும் பகல் நித்திரையும் பற்பல வியாதிகளுக்கு காரணம். திருச்சிற்றம்பலம்.